அனைவருக்கும் வணக்கம். டிசம்பர் ஒன்றாந்தேதி இரண்டாயிரத்தி இருபத்தி மூணாம் ஆண்டு லேடி சூப்பர் ஸ்டார் என்று மக்களால் கொண்டாடப்படும் நயன்தாரா அவர்கள் நடித்த அன்னபூரணி திரைப்படம் வெளியாகுது. சரிங்களா? இது வந்த பின்னாடி ஒன்றும் பெரிய அளவில் இது போகல, பெரிய அளவில் இது ஓடலை. அது கதை சரியில்லையோ, படம் சரியில்லையோ, இல்லை ஆக்டிங் சரியில்லையோ, இல்லை மக்கள் விரும்பலையோ, ஏதோ ஒரு விதத்தில் படம் சரியாக ஓடலையா. இது இப்படியே விட்டுருந்தா இந்த படம் எப்போ வந்தது, எப்போ போச்சு அப்படின்னு தெரியாமல் போயிருக்கும். இதில் வந்து சத்யராஜ் அவர்கள், நயன்தாரா, ஜெய், இன்னும் மற்றும் பலர் பிரபலங்கள் நடிச்சிருக்காங்க. நயன்தாரா அன்னபூரணி அப்படின்னு ஒரு படம் நடித்தாங்களா அப்படின்னு பல பேருக்கு தெரியாது. உண்மையாக அதுதான். படம் வந்து வர்றதுக்கு முன்னாடி தணிக்கை குழுக்கு போகுது. தணிக்கை குழுக்கு போயிட்டு அதை பார்த்து இந்த படம் வெளியிடுறதுக்கு தகுதியானதா இல்லையா, சர்டிஃபிகேட்டின் மூலிமா தான் வந்து படத்தை வந்து திரையரங்கில் வெளியிடுறாங்க அப்படின்னு சொல்லும்போது,
இப்போது வந்து அந்த படத்தை எல்லாமே படம் வெளியிடுறதுக்கு தகுதியானது அப்படின்னு you certificate கொடுத்தாங்களா, ஏ சர்டிஃபிகேட் கொடுத்தாங்களா தெரியாது. படத்தை வந்து வெளியே விட்டாங்க. படமும் ஓடிச்சு, அது எத்தனை நாள் ஓடிச்சு, எவ்வளோ வசூலாச்சு அப்படின்னு நமக்கு தெரியாது. அந்த அது போச்சு. இப்போது அந்த படம் திரையரங்கில் வெளியான பின்னாடி வலைதளங்களில் அந்த படத்தை வந்து வெளியிடுவாங்க. சரிங்களா? அப்படி வந்து நெட்ஃப்ளிக்ஸில் இந்த படத்தை வெளியிடும்போது சிலர் வந்து என்ன பண்ணியிருக்காங்க அப்படின்னா, திரையரங்கில் வந்து தூக்கிட்டாங்க. அடுத்து வந்து எதில் வரும்? ஓடிடி தளத்தில் வரும். ராமர் வந்து மாமிசம் சாப்பிட மாட்டார், ஆனால் நயன்தாரா நடித்த அன்னபூரணி திரைப்படத்தில் ராமர் வந்து மாமிசம் சாப்பிடுவதை போல் வசனம் இருக்குது, அதனால் அந்த படத்தை வந்து நெட்ஃப்ளிக்ஸில் வெளியிடக்கூடாது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. தேட்டரில் ஓடி அது ஒரு மொக்க பீஸு, ஒரு மொக்க படம்னு ஆகிப்போச்சு. அப்புறமா ஓடிடி தளத்தில் வரும்போது ராமர் வந்து மாமிசமே சாப்பிட மாட்டார், அதை வந்து நயன்தாரா வந்து மாமிசம் சாப்பிட்றது போல் வசனம் பேசுகிறாங்க ராம் அப்படின்ட்டு போராடி என்ன பண்ணிட்டாங்க ஒரு சிலர், அந்த நெட்ஃப்ளிக்ஸ் வலைதளத்திலிருந்து நயன்தாரா நடித்த அன்னபூர்ணி திரைப்படத்தை நீக்கிட்டாங்க. நான் தெரியாமல் தான் கேட்குறேன், திரைப்படத்தில் ஓடும்போது அன்னபூர்ணி திரைப்படத்தில் இருந்த வசனம் உங்களுக்கு தெரியலையா? தெரியலையா? நெட்ஃப்ளிக்ஸில் வரும்போது தான் அந்த ராமரை பற்றி பேசிய வசனம் உங்களுக்கு தெரியுது அப்படின்னா நீங்கள் வந்து திரையரங்கில் போய் படத்தை பார்க்குறதில்ல, அப்படி தானே அர்த்தம்? ராமர் வந்து மாமிசமே சாப்பிட மாட்டார், ஆனால் மாமிசம் சாப்பிடுவது போல் வசனம் இருக்குது அப்படின்றது தான் குற்றச்சாட்டு. சரிங்க, நான் ஒன்றே ஒன்று கேட்குறேன்.
ராமர் வில் அம்பு எதுக்கு வச்சிருக்காரு? வில் அம்பு வச்சிருந்த ராமர் ஒரு நாள் கூட ஒரு விலங்கை வேட்டையாடலையா? வாழ்நாளில் வாழ்நாளில் ஒரு நாள் கூட அந்த விலங்கை ஒரு விலங்கையாவது வேட்டையாடினாரா இல்லையா? வேட்டையாடிய அந்த விலங்குகளை ராமர் என்ன செஞ்சார்? என்ன செஞ்சார்? வேட்டையாடிட்டு அதை குழி தோண்டி வச்சிருவாரா, இல்லை யாருக்காவது கொடுப்பாரா சாப்பிடுன்ட்டு, இல்லை இவரே சாப்பிடுவாரா அப்படின்ற கேள்விகள்லாம் விடை தெரியணும்ல. மனசாட்சிப்படி நீங்களே நினச்சி பாருங்கள், வருதா இல்லையா? நடுநிலையான கேள்வி என்னுள் எழுது. நான் அவர் வந்து தப்பாக பேசலை, எனக்கு தெரியாது, என்னுடைய சந்தேகத்தை நான் கேட்குறேன். ஒரு படத்துக்கு ஒரு கருத்து சுதந்திரம் வேணும். ஒரு நல்லவன் இருக்கான்னா ஒரு கெட்டவன் இருக்கணும். அப்போ தான் அந்த நல்லவனையும் கெட்டவனையும் வேறுபடுத்தி காட்ட முடியும். ஒரு நல்லவனை காட்டணுன்னா ஒரு கெட்டவன் வேணும். அந்த கெட்டவன் இவன் நல்லவன் இவன் அப்படின்ட்டு வேறுபடுத்தி காட்டுறதுக்கு நல்லவன் கெட்டவன் வேணும். அப்போ தான் வந்து நல்லவனையும் கெட்டவனையும் வேறுபடுத்தி காட்ட முடியும். அப்படின்னு சொல்லும்போது நீங்கள் வந்து ராமர் வந்து மாமிசம் சாப்பிட்டாரு அப்படின்னு ஒரு வசனம் இருக்குது அப்படின்றதுக்காக நயன்தாரா நடித்த அன்னபூர்ணி திரைப்படத்தை வலைதளத்திலிருந்து நெட்ஃப்ளிக்ஸ்லேருந்து நீக்கிறீங்க அப்படின்னா தணிக்கை குழுவால் நியமிக்கப்பட்ட, தணிக்கை குழுவால் அங்கீகரிக்கப்பட்ட ஒரு படம் அப்படின்னு சொல்லும்போது ஒரு தனிப்பட்ட குழுவிற்காக, ஒரு தனிப்பட்ட நபரிற்காக வலைத்தளத்திலிருந்து நீக்கப்படுகிறது என்றால் இப்போ ஒரு ஒரு படத்துக்கும் ஒவ்வொருத்தன் போராடிட்டே இருப்பான். அப்படின்னு சொல்லும்போது இன்றைக்கி அன்னபூர்ணி திரைப்படத்தை நீக்கிறீங்க, நாளைக்கு வேறு படத்தை நீக்குவீங்க, இன்னொரு நாளைக்கு வேறு படத்தை நீக்குவீங்க. அப்போது ஓடிடி தளத்தினுடைய வருமானம் என்ன வருது? ஓடிடி தளம் மற்றவங்களுக்கு பயந்து தான் செயல்படுதா அப்படின்றது என்னுடைய கேள்வி.
ஒரு நடுநிலையாக நீங்கள் சிந்தித்து பார்த்தால் அன்னபூர்ணி திரைப்படத்தை நெட்ஃப்ளிக்ஸில் இருந்து நீக்கியது மகா பெரிய தவறு.